வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து எப்பன் வென்றான் கோயிலில் வந்து நைட்டுக்கு தங்கியிருந்தோம். நல்லா நைட்டுக்கு வந்து இட்லி சாப்பாடு சாப்பிட்டோம். இப்போ வந்து நாலரை மணி ஆகிருச்சு. இப்போ வந்து பத்தர்கள் ஃபுல்லாக எவ்வளோ பேர் நிற்காங்கன்னு பாருங்க. இப்போ நடப்பயணம் நடக்க போகிறோம். கீரை ஏறாலில் போய் அங்கே தங்கிருவோம் மதியம்.
கிளம்புறதுக்கு சூடத்தை காய்ச்சோன்னே பார்த்துக்கிட்டு அப்படியே நடந்துடும் எல்லாரும். நாங்கள் தான் டீ குடித்தோம். சுட சுட உளுந்தா வடை சாயெல்லாம் குடித்தோம். குடிச்சிட்டு எல்லா சாமியும் நிற்கிதுங்க. சாமி பட் பத்தியோட எல்லாம் பட்டையடிச்சு சாமியெல்லாம் இருக்குதுங்க. பத்தியும் இதுமா பட்டை அடிச்சு பாருங்க.
இப்போ ஒன்றரை மணி நேரம் நடந்தாச்சு. இப்போ கீரை ஏறால் போகிறோம். ஆனால் ஒரு இடத்துல போய் குளிச்சுட்டு தான் அந்த இடத்துக்கு போகிறோம். இப்போ நடப்போம். காலையிலேயே பார்த்தீங்கன்னா புல்வெளி எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. பனியில பாருங்க, பனியல்ல தான் பத்தர்கள் ஃபுல்லாக நடந்து போறாங்க. இயற்கை எல்லாம் ரசிக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நாங்க கீரையால் பக்கத்துல ஒரு இடத்துல வந்து குளிக்கிறோம். குளிச்சுட்டு அப்படியே எல்லாரும் கோயிலுக்கு நடந்து போறோம். இப்போ வந்து பத்தர்கொடி எல்லா பேருமே நல்லா குளிச்சாச்சு. நல்லா குளிர குளிச்சுட்டு நல்லா எகன் வடத்துல இருக்கிறோம். காலை டிஃபன் வந்து ஹோட்டல்ல போய் எல்லா பத்தர்கொடியும் சாப்பிட்டுட்டு அப்படியே கீரையாளுக்கு போறதுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கு. அப்படியே ஒரு இடத்துல கோயில்ல தங்கிடுவோம். அந்த கோயில்ல தங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அதுல இருந்து நடந்து வெக்காளியம்மன் கோயில்ல போய் அங்கதான் நைட்டுக்கு தங்குவோம். நல்லா ஒரு தூக்கமும் வரும். அந்த கோயிலுக்குள்ளதான் எல்லா பக்தர்களும் இருப்பாங்க. போன உடனே சாமியை கும்பிட்டு இப்ப நாங்க சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு தான் இருக்கோம். அப்படியே போய் வெக்காளியம்மன் கோயில்ல படுத்து தூங்கிட்டு காலையில நடப்பயணம் நடப்போம்.
இப்போ வந்து எனல்ல அமர்ந்து இருக்கிறோம். எல்லா பேரும் பக்தர்களும் இருக்கிறாங்க. எப்படி எல்லாருமே எனல்ல அமைதியா அப்படி காத்தோட்டத்துக்கு சிலு சிலுன்னு காத்து வருது. சோளக்காட்டு பக்கம் உட்காந்துருக்குறோம் நல்லா.
நாங்கள் ஹீரா வந்துட்டோம். இப்போ வந்து கடை இருக்குது பாருங்க. அதில் வந்து சேவு மிச்சரு எல்லாமே உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குங்க. தூத்துக்குடியிலலாம் இந்த கம்பெனியில இருந்து தான் வருவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சேவை பார்த்தீங்கன்னா நைஸாக இருக்கும். குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து இப்போ கோயிலுக்கு போகிறதுனால போய் சாமி கும்பிட்டு வரச்சில தான் வாங்கிட்டு வருவோம். இப்பயும் பக்தர்களை பாருங்க வாங்கிக்கிட்டு போகிறாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இங்கே உள்ள உள்ள கோயிலில் போய் ஈரால் கோயிலில் போய் தங்கி இருந்துட்டு ஒரு மூணு மணி அளவு அப்படியே பயணம் நடந்துருவோம். நடந்து நாங்கள் வெக்காளியம்மன் கோயிலில் போய் நைட்டில் தங்கிடுவோம்.
இப்போ வந்து நாங்கள் ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். சாப்பாடு முடிஞ்சோடனே அப்படியே கோயிலுக்கு நடந்து போய் கோயிலில் தங்க போகிறோம். நல்ல ஒரு சாப்பாடு, காலை டிஃபன் தோசை சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இப்போ நடந்து கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த கோயிலில் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே மூணு மணியை போல் அப்படியே நடந்துருவோம். இப்போ கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம்.
வந்து கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே வந்து சாமிகளை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால ஒரு மரத்தடியில இருந்து பேசுகிறோம். இந்த இடத்துல தான் நாங்கள் தங்கி இருக்க போகிறோம். இங்கே ஒரு பனை மரம் இருக்குது பாருங்க, அது விசேஷமாக அது இருக்குது. இப்போ வந்து நாங்கள் மண்டபத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம், கோயிலுக்குள்ள உள்ள மண்டபத்தில். இப்போ வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஸ்நாக்ஸ் வாங்கியிருந்தேன், அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்க போகிறோம். நல்லா எங்கள் வீட்டுக்காரவங்க நல்லா தூங்குறாங்க. ஏன்னா நடந்து வந்தது கொஞ்சம் கால் வலிகள் இருக்கும். அதனால எல்லா பக்தர்களும் கொஞ்சம் எனல்ல காத்தோட்டத்தில் அமர்ந்து இருக்காங்க. ஒரு மூணு மணியை போல் அப்படியே கிளம்பிடுவோம்.
இப்போ வந்து நாங்கள் வீரையலால இருந்து மதியம் சாப்பாடு கோயிலில் சாப்பிட்டுட்டு இப்போ அப்படியே நடந்து போகிறோம். வெக்காளியம்மன் கோயிலில் தான் போய் நைட்டுக்கு தங்குவோம். இப்போ ரோட்டோரத்தில் எங்கள் ஊரில் வந்து இப்போ பாருங்கள், இந்த இட ஊரில் வந்து வெயிலே கிடையாது, மழை மூசாந்துக்கிட்டு இருக்கு. இந்த மூசாப்போட மெதுவாக மெதுவாக அப்படியே நடந்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், காலுக்கும் இதமாக. அப்படியே வெயிலை பார்க்காம நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நடப்போம்.
இப்ப கோயில்ல இருந்து எவ்வளவு தூரம் நடந்து இருக்கோம் பாருங்க. இது குதிரைமல்லின்னு சொல்லுவோம். இது வந்து கோழி தீவனத்துக்கெல்லாம் போடுவாங்க, மாட்டுக்கெல்லாம். பாருங்க, விளைச்சலையும் நல்லா இருக்கு. ஒரு சில இடத்துகள்ல பாத்தீங்கன்னா நல்லா விளைச்சல் இருக்கு. ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப தண்ணி பட்டு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. விவசாயிகளுக்கு வந்து ஒரு சில இடங்கள்ல நல்லா பயிர் விளைச்சல், நல்லா கருது விளைச்சல், சோள விளைச்சல்லாம் நல்லா வந்திருக்கு. ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா மழை பெஞ்சு அவங்களுக்கு சேதாரங்களும் இருக்குது. இந்த ரோட்ல பாருங்க, ரோட்டோரமா எப்படி பச்சை பச்சைன்னு செடியெல்லாம் இருக்கு, பெட்ரோல் பங்கெல்லாம் இருக்குது. இப்ப நாங்க நடந்து போய்கிட்டே இருக்கிறோம். எங்களுக்கு வந்து மூசாப்புனால மழை மேகம் இருக்கிறதுனால எங்களுக்கு வெயில் தெரியல. அதனால பின்னாடியும் பக்தர்கள் வராங்க, முன்னாடியும் பக்தர்கள் போய்கிட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து இந்த மதினியும் போய்கிட்டு இருக்கேன்.
இந்த பூவை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு.
இந்த பூவை பாருங்க, எவ்வளவு ஒரு அழகா இருக்குதுன்னு பாருங்க. அவ்வளவு ஒரு இயற்கை, அவ்வளவு ஒரு ரசிக்க, அவ்வளவு ஒரு இதா இருக்குது பாருங்க. நீங்களே பார்த்தாலே எல்லாருமே சந்தோஷப்படுவீங்க இந்த இயற்கையை பார்த்து. இந்த பூவோடைய அழகை பாருங்க. ஒண்ணு ஒன்னையும் பார்த்து பார்த்து நாங்க ரசித்துக்கிட்டு பேசிக்கிட்டே அப்படியே ரோட்ல நடந்துகிட்டு இருக்கோம். அங்க பாருங்க, பத்தர்கள்லாம் எனலோட்டமா இருக்க போய் காத்தோட்டமா அப்படியே மெதுவாவே நடக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து நானும் சேர்ந்தே நடக்கிறேன். இன்னும் வெக்காளியம்மன் கோயிலுக்கு எட்டு கிலோமீட்டர் இருக்குது. அதுக்கு தட்டி நாங்க நடந்துகிட்டே தான் இருப்போம். இந்த நடப்பயணம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். எங்களை உங்களுக்கும் சேர்த்து இருக்கன்குடி மாரியம்மன் தான் நான் வேண்டிக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த சம்பை எப்படி பூ பூத்திருக்குன்னு பாருங்க. அந்த பூவை பார்க்கும் போதே நம்மளுக்கு எவ்வளவு அழகா இருக்குதுன்னு பாருங்க.
இந்த பூவை பார்த்தோன்னே எனக்கு ஆசையா இருந்துச்சு. நான் பிடிச்சி பார்க்குறேன், வரவே மாட்டேங்குது. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. நார் மாதிரியே இருக்கும், பார்க்கவே நம்மளுக்கு அழகா இருக்குங்க. பாருங்க நார் மாதிரியே இதுல எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. விதை இதுதான் நல்லா அழகுண்டா அழகு, அப்படி ஒரு அழகு. நிறைய சினிமா படத்துல பார்த்திருப்பீங்க இத. இப்பதான் நான் நேர்ல பார்த்திருக்கேன். எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கும் ஆசையா இருந்துச்சுன்னா அந்த சம்பாவை வந்து பிடுங்கி பாருங்க. இப்ப நாங்க நடந்து வந்துட்டோம். எட்டயபுரம் பக்கத்துலதான் இருக்குது. நான் அரை மணி நேரத்துக்குள்ள நடந்து போயிருவோம். அப்படியே ரோட்டோரமா வரும்போது செம்பரையாடு கூட்டத்தை பாருங்க. அதை பார்க்கும் போதே அதோட அழகை பாருங்க. மேலையெல்லாம் நல்லா பொட்டு பொட்டா எவ்வளவு அழகா நின்று இறமேயுதுன்னு பாருங்க. பொட்டையும் கிடாவும் தான் நிற்குது. மேய்ச்சலுக்கு ரெண்டு பேர் நிக்கிறாங்க. அந்த கரை ஒரு ஆளு, இந்த ஒரு கரை ஆளு. ஆனா அந்த பச்சை பச்சைன்னு இருக்கிற புள்ளிகளை வந்து இந்த எரும மாடு மே செம்பரையாடு மேய்ச்சிக்கிட்டே இருக்கும். பார்க்கவே அவ்வளவு ஒரு அழகா இருக்குது. அதுல நாட்டாடும் நிக்கிது, கிடாவும் ஆடும். இப்ப வந்து அந்த செம்பரையாடு மேயிறத வந்து நாங்க பார்த்து ரசிச்சுக்கிட்டு போறோம். நம்ம ரோட்டோரத்துல உள்ள இயற்கை இவ்வளவு ஒரு அழகாவும் இவ்வளவு ஒரு பச்சை பச்சைன்னு இருக்குது. பார்க்கவே எல்லாருக்குமே எல்லா பக்தர்களுமே பார்த்து ஆச்சரியப்பட்டு போறாங்க. அங்க பாருங்க செம்பரையாட்ட அழகா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம எட்டயபுரத்தை தொட போறோம். அப்படியே நடந்துகிட்டு போய்கிட்டே இருக்கிறோம். பார்க்கும்போது ஒவ்வொரு பூச்செடிகளையும் ஒவ்வொரு இலையோட அசைவுகளையும் செம்பரையாடையும் பார்க்கும்போது ரொம்ப ஒரு அழகு தாங்க இந்த இடத்த. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி மக்கள் வந்து நான் வளர்த்து வர்றதுக்கு காரணம் நீங்க தான். இருக்கன்குடி மாரியம்மனுக்கு வந்து நான் வேண்டுதல் வச்சிருந்தேன். அதனால நான் நடப்பயணம் விரதம் இருந்து இருபத்தொரு நாள் விரதம் இருந்து நடப்பயணம் நடந்துகிட்டு இருக்கிறோம். அந்த ஆத்தாள்கிட்ட வந்து உங்க எல்லா பேர்த்துக்காண்டி நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் அந்த அம்மன்கிட்ட வேண்டிக்கோங்க. எல்லா மக்களும் நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. எந்த நேர்ச்சம் வச்சிருந்தாலும் சரி அதை அம்மா தீர்த்து கொடுப்பா. அந்த நம்பிக்கையோட நான் இப்ப வேண்டுதலுக்காண்டி நான் நடப்பயணம் நடந்துகிட்டு இருக்கோம். எட்டயபுரம் போய் அதுல இருந்து வெக்காளியம்மன் கோயிலுக்கு போறோம். ரொம்ப மனமார்ந்த நன்றி மக்களுக்கு எல்லாத்துக்குமே.